Tamil சினிமாவுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்காக வலம் வரும் Thalapathy Vijay அவர்கள் அரசியல்ல முழு கவனம் செலுத்துவதற்காகத்தான் நடிக்கும் கடைசி படம் Jana Nayagan அப்படின்றதின் மூலம் திரையுலகிலிருந்து பிரியா விடை கொடுக்கிறார். எச் வினோத் சார் இயக்கத்துல பிரம்மாண்ட பொருட்செலவுல உருவாகியுள்ள இந்த படம் ரசிகர்கள் மத்தியில வரலாறு காணாத எதிர்பார்ப்பை உருவாக்கியிருக்கு. இந்த மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில Jana Nayagan திரைப்படம் ஜனவரி 9, 2026 அன்று பொங்கலை முன்னிட்டு வெளியாகும் அப்படின்னு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாச்சு. அதே நேரத்துல சிவகார்த்திகேயன் நடிப்புல சுதா கோங்காரா இயக்கத்துல ஜி.வி. பிரகாஷ் இசையில உருவாகியுள்ள 25வது திரைப்படம் தான் பராசக்தி. ஸோ பொங்கல் பண்டிகையை ஒட்டி இந்த படம் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ரெண்டு பெரிய ஹீரோக்களுடைய படங்கள் ஒரே நாள்ல வெளியானா திரையரங்குகள் ஒதுக்கீடு, வசூல் மற்றும் ரசிகர்களுடைய கவனம் அப்படின்னு பல காரணங்களால பாக்ஸ் ஆபீஸ்ல மிகப்பெரிய சிக்கல் ஏற்படும். குறிப்பாக விஜய் சருடைய Jana Nayagan படத்திற்கு இருக்கும் எதிர்பார்ப்பும் விநியோகஸ்தர்கள் கொடுக்கும் முக்கியத்துவமுமே ரொம்ப அதிகமாக இருக்கு. சினிமா வட்டாரங்களுடைய தகவலின்படி Jana Nayagan வெளியீட்டு தேதி உறுதியான உடனேயே சிவகார்த்திகேயன் ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காரு. அதாவது ஜனவரி 9 அன்று நேரடி மோதலை தவிர்ப்பது அவசியம் அப்படின்னு கருதியிருக்காரு. இந்த முடிவை அவர் உடனடியாக தன்னுடைய பராசக்தி பட தயாரிப்பாளர் குழுவிடம் பேசியிருக்காரு. படத்துடைய வெளியீட்டு தேதியை மாற்றுமாறு அறிவுறுத்தியிருக்காரு. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா பொங்கல் விடுமுறையை சற்று பிந்தைய தேதியில வெளியாக வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. ஸோ அதற்கான ரிலீஸ் தேதியையுமே கூடிய விரைவில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க இருக்காங்களா. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.